Welcome to Lika Creation.
இந்த கிறிஸ்மஸ்க்கு வெளியில கேக் வாங்கலாமான்னு யோசிக்கிறீங்களா? இல்ல வீட்லயே நம்ம கையால அழகா மென்மையா ஒரு பர்ஃபெக்ட் கிறிஸ்மஸ் வனிலா கேக் செஞ்சு குடும்பத்தோட சேர்ந்து ரசிக்கலாமா? கிறிஸ்மஸ்னா வெறும் விழா மட்டும் இல்ல, அன்பு, அமைதி ஒன்னா சேர்ற சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு ஒரு இனிப்பான ஆரம்பமா இந்த கேக் இருக்கட்டும். இன்று நாம செய்ய போறது முழுக்க முழுக்க வீட்ல செய்யக்கூடிய மிகவும் மென்மையா வர்ற கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் வனிலா கேக். மேல மென்மையான வெள்ளை frosting கூட பார்க்க அழகா, சாப்பிட ரொம்ப ருசியா. முதல்ல ஒரு சுத்தமான பவுல எடுத்துக்கலாம். அதுல பாலும் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை முழுசா கரையிற வரைக்கும் மெதுவா பொறுமையா கலக்கணும். இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். அதான் கேக்கோட மென்மைக்கு அடிப்படை. இப்ப உருக்கிய வெண்ணெய அல்லது எண்ணெய சேர்த்து மாவு நல்லா ஸ்மூத் ஆகுற வரைக்கும் மெதுவா கிளறலாம். இந்த நேரத்துலவே கேக்கோட டெக்ஸ்சர் உருவாக ஆரம்பிச்சிரும். அடுத்ததா வனிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்க்கலாம். இந்த ஒரு துளி தான் கேக்குக்கு அந்த கிளாசிக் பேக்கரி ஸ்மெல்ல தருது. அந்த மணமே கிறிஸ்மஸ் ஃபீல கொண்டு வரும். இப்ப உலர் பொருட்கள்: மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு. இதையெல்லாம் ஒன்றா சலித்து சேர்க்கணும். சலித்தாதான் கேக் ரொம்ப லைட்டா ஃப்ளப்பியா வரும். இப்ப மாவை கலக்கும்போது அதிகமா கிளறக்கூடாது, அன்பா கலக்கணும். அதிகமா கிளறுனா கேக் கடினமா ஆயிடும். மாவு ரெடி ஆனதும் கேக் தட்டை எடுத்து வெண்ணெய் தடவி மேல கொஞ்சம் மைதா தூவி ரெடி பண்ணிக்கலாம். இதனால கேக் ஒட்டாம நல்லா வெளியில வரும். இப்ப மாவை தட்டுல மெதுவா ஊத்தி ஸ்பூன் வச்சு லெவலா செட் பண்ணலாம். இந்த ஸ்டெப் பண்ணும்போதே கேக் எவ்வளவு மென்மையா வரப்போறதுன்னு நமக்கே புரியும். மிதமான தீயில முப்பத்தைந்து முதல் நாற்பது நிமிஷம் வரை வேக விடணும். அடிக்கடி திறக்க வேண்டாம், பொறுமையா வெயிட் பண்ணுங்க. குச்சி குத்தி எடுத்தா சுத்தமா வந்தா கேக் சரியான அளவுல வேந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேக்க முழுசா குளிர விடணும். சூடா இருக்கும்போது எடுத்தா உடஞ்சிரும். அதனால இந்த ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியம். frosting செய்யலாம். குளிர்ந்த விப்ட் கிரீமை கெட்டியான உச்சம் வரைக்கும் நன்றா அடிக்கணும். ஸ்பூன் எடுத்தா கீழே விழாம நிக்கணும். அதான் பர்ஃபெக்ட் கான்சிஸ்டன்சி. அந்த கிரீமை கேக் மேல மெதுவா பரப்பி ஸ்பேச்சுலா வச்சு அழகா ஸ்மூத் பண்ணலாம். அவசரம் வேண்டாம், அழகா பண்ணுங்க.
இப்போ சின்ன சின்ன அலங்காரம். சிவப்பு, பச்சை ஸ்ப்ரிங்கிள்ஸ், செரி, ட்ரை ஃப்ரூட்ஸ். அதிகம் வேண்டாம், சிம்பிளா இருந்தாலே கிறிஸ்மஸ் ஃபீல் வரும். இதோ வீட்ல செய்த, அன்போட செய்த, மென்மையா அழகா இருக்கிற Christmas special vanilla cake ready. இந்த கேக் வெறும் இனிப்பு இல்ல, குடும்பத்தோட சேர்ந்து பகிர்ற சந்தோஷம். இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கு அமைதி, அன்பு, மகிழ்ச்சி எல்லாம் கொண்டு வரட்டும். நாளைக்கு கிறிஸ்மஸ் கதை, இயேசு பிறந்த கதை, இயேசு பாடல், இன்னும் நிறைய கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் வீடியோக்கள் நம்ம சேனல்ல வரப்போகுது. மிஸ் பண்ணாம பார்த்துட்டே இருங்க.